மிடில்ஸ்ப்ரோவில் இருக்கோம். இது வந்து Middlesbrough cine world. Middlesbrough cine வேர்ல்டுன்னு இருந்தது. இப்போ ஒடியன் லக்ஸ் மிடில்ஸ்ப்ரோ. எனக்கு வந்து கடலூரில் வந்து பாதிரிக்குப்பத்தில் முருகாலயான்னு ஒரு தேட்டர் கட்ட ஆரம்பித்தாங்க. இப்போ அதுக்கு முருகாலயா கல்யாண மண்டபமாக இருக்குது. அது வந்து கட்டும்போது ஒரு ஒரு நாளும் போய் அந்த தேட்டரை பார்த்துட்டு வருவேன். இன்னும் நான் தான் தேட்டர் ஓனர் மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஷீட்லாம் போட்டு கீழே வந்து மண்ணெல்லாம் கொட்டி, அதுக்கப்புறம் தரை போட்டு, அதில் வந்து சேர் போட்டு, அதுக்கப்புறம் ஸ்க்ரீனுக்கான இடம் வந்து ஸ்க்ரீன் கட்ட ஆரம்பிச்சது. இதெல்லாம் வந்து போய் ரெகுலராக போய் பார்த்து வந்துருந்தேன். இப்போ அது வந்து கல்யாண மண்டபம் ஆகிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து இந்த தேட்டரை பார்க்குறது இப்போ பொழப்பாக போயிடுச்சு. இங்கே வந்து பார்த்தேன், லிட்டில் மோர் கம்ஃபர்ட் மிடில்ஸ்ப்ரோவில் வந்து ஒடியன் தான் வருது. Luxury coming soon Middlesbrough. Little more luxury, yes. என்ன மேட்ருனா, இந்த வந்து little more comfort luxury recliner with extra leg room. ஏன்னா சினி வேர்ல்டில் வந்து என்னென்னா ரொம்ப டைட்டாக இருக்கும், சீட் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. பட் இது இப்போ வந்து மாற்றுறது வந்து எப்படின்னா லெக் ரூம்லாம் நல்லா கொடுத்து ரெக்லைனரோடு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி விளம்பரம் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே அதில் ஃபோட்டோ எடுக்கலாம். நீங்கள் சினிமாவில் கம்பேர் பண்ணி எடுக்க பார்ப்போம். ரெக்கார்டிங் போயிட்டே இருக்கா? பரவாயில்ல.
ஐயோ.
நானும் பேக்.
ஒடியனோட வரணும், அதுதான். ரெக்கார்டிங் கட் பண்ணிக்கலாம்.